சமுதாய சொந்தங்களுக்கும் மற்றும் சக தமிழ்குடி உறவுகளுக்கும் வணக்கம். இந்த வீடியோ காலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் யார் போட்டியிடுறா, யார் வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்குது, அதை பற்றி நம்ம இந்த வீடியோ காலில் முழுசாக பார்க்க போகிறோம். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் இந்த முறை 4 முனை தேர்தல்னால சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வந்து மிக முக்கியமான தொகுதியாக பார்க்கப்படுது. ஏன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அங்கே போட்டியிடக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே பரிச்சயமான நபர்களாக இருக்கிறாங்க. அதனால் அந்த தொகுதி வந்து விஐபி தொகுதி அந்தஸ்து பெற்றிருக்கு. சரி வாங்க, யார் யார் போட்டியிடுறான்னு பார்க்கலாம். திமுக கூட்டணி சார்பாக vck கட்சி தலைவர் திரு திருமாவளவன் அவங்க வந்து போட்டிடுறாங்க. இவர் ஏற்கனவே மக்களுக்கு நன்கு அறிமுகமான நபர். அது மட்டும் இல்லாமல் 2019 கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இவர் தான் வெற்றி பெற்றிருந்தார். அதுக்கு முன்னாடி நடந்த 2009 நாடாளுமன்ற தேர்தலையும் இவர் தான் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதனால் திரும்பவும் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் திரு திருமாவளவன் அவர்களே நேரடியாக போட்டியிடுறாங்க திமுக கூட்டணி சார்பாக. அதனால் இவர் போட்டியிடுறதுனால இந்த தொகுதி வந்து விஐபி தொகுதியாக பார்க்கப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பாக சந்திரகாசன் அவங்க வந்து போட்டிடுறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அதிமுகவில் வந்து ஒரு முக்கிய பொறுப்பாளராக இருக்கார். இவருடைய பிறப்பிடம் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம். நாம் தமிழர் கட்சி சார்பாக ஜான்சி ராணி போட்டிடுறாங்க. அவங்க வந்து ஒரு ஆசிரியராக இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாஜக சார்பாக கார்த்தியாயினி போட்டிடுறாங்க. பாஜக கூட்டணியில் பாமக வேட்பாளரை இறக்குவாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் வந்து பாஜக நேரடியாகவே இந்த தொகுதியில் போட்டியிடுது. அதனால் வந்து இந்த தொகுதி வந்து ரொம்ப முக்கியமான தொகுதியாக பார்க்கப்படுகிறது. யார் இந்த கார்த்தியாயினின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்தியாயினி வந்து வேலூர் மாவட்டத்துடைய முன்னாள் மேயராக இருந்திருக்கிறாங்க. ஆல்ரெடி அரசியலில் பின்புலம் உள்ள நபர் தான், அரசியலில் செல்வாக்குள்ள நபராக தான் இருக்கிறாங்க. இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவங்க வந்து வெற்றி பெறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க 2 முறை எம்பியாக இருந்திருக்கிறாங்க. மற்ற 3 நபர்களுமே பார்த்தீங்கன்னா பொறுப்பில் தான் இருக்கிறாங்க. உதாரணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய திரு சந்திரகாசன் அவங்க வந்து அதிமுகவில் வந்து ஒரு பொறுப்பாளர் அந்த ரேஞ்சில் தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஜான்சி ராணி அவங்க வந்து இப்போ தான் முதன் முதல்ல தேர்தலுக்குள்ளே வராங்க, நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ளே. அவங்க வந்து நாம் தமிழர் கட்சியில் உறுப்பினர் அந்த அளவில் தான் இருக்கிறாங்க. பாஜக சேர்ந்த கார்த்தியாயினி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து மேயராக இருந்திருக்கிறாங்க, எக்ஸ் மேயராக இருந்திருக்காங்க வேலூரில். அந்த தொகுதி பார்த்திங்கன்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய vck கட்சியை சேர்ந்த திருமாவளவனுக்கும் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜக கட்சியை சேர்ந்த கார்த்தியாயினிக்கும் தான் நேரடி போட்டியாக இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா திரு திருமாவளவன் அவங்க வந்து வெற்றி பெறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப பரிச்சயமான நபர். இன்னும் சொல்லப்போனால் vck கட்சி கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலே வந்து களத்தில் இருக்கிறாங்க. அதனால் வந்து அவங்க வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்குது. சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடக்கூடிய 4 நபருக்குமே பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். யார் வெற்றி பெற்றாலுமே நம்மளுடைய பறையர் சமுதாயத்திற்கு நீங்கள் ஏதாவது உருப்படியாக ஏதாவது செய்யுங்க. சும்மா வெற்றி பெற்றோம், 5 வருஷம் கழித்து திரும்ப வந்துட்டு மக்களை பார்த்தா போதும், திரும்ப ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் வந்தால் போதும்னு இல்லாமல் வெற்றி பெற வச்ச உங்களை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிய பறையர் சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யுங்க. இதுதான் எங்களுடைய வலையொலி சார்பாக நாங்கள் வேண்டுகோளை வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.